ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நான் யார்? எனக்குள் இருக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர்? என்னை அவர் எப்படி வைத்திருக்கிறாருங்கிற தைரியம், விசுவாசம் இவைகளோடு வாழுங்கள். சூழ்நிலைமை கண்டு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. ஆண்டவர் நல்லவர். நான் சின்ன வயசுல யானையை கண்டா ஓடுவோம், பின்னால் ஓடுவோம், வேடிக்கை. யானை சாணி போட்டு அதை எடுக்கிறதுக்கு சண்டை, எதுக்குன்னு தெரியாது. ஒரு துண்டு கிடைக்கும், அது வீட்டுக்கு கொண்டு வர முடியுமான்னு தெரியாது. யானையை கழுத்தில் மணி போட்டு வருவான். தமிழர் பழமொழி சொல்லுவாங்க, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. ஒருவர் அப்படித்தான் ரோட்டில் யானை போகும்போது மற்ற மக்கள் சில ஐதீகமான சில காரியங்களையும் செய்வார்கள். அப்போ ஒரு பையன் விவரமாக நல்லா பேசுகிற வயசில் 6-7 வயசு உள்ள பையன் தாயை பார்த்து கேட்டேன், எவ்வளோ பெரிய யானை, அந்த யானைக்கு மேலே இருக்கிற அங்கிள் பாருங்கள் எவ்வளோ சின்ன ஆளாக இருக்கிறார், எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுறாருன்னு கேட்டான். அம்மா தலை குனிஞ்சு போயிட்டான், எப்படி பதில் சொல்லணும்னு தெரியலை. இவ்வளோ பெரிய யானை அந்த ஆள் சொன்னால் கேட்குது. நீங்களும் யோசிச்சிருக்கீங்களா? அந்த யானைக்கு என்னுடைய பலன் என்னன்னு தெரியலை. தெரிஞ்சிருந்தா தூக்கி அவனை காலில் போட்டு மிதித்து சாம்பலாக்கியிருக்கும். ஆனால் அவனுக்கு அடிமையாயிற்று. தெய்வ பிள்ளை, நீ சாதாரணமானவன் அல்ல. உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர். நான் பலசாலி. அதனாலதான் பவுல் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அறிக்கையிடுகிறார். ஸ்தோத்திரம். நான் யானைகளை குறித்து நிறைய படிச்சிருக்கேன். அதில் யானை என்ன செய்வாங்க, காட்டு யானை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய குழி தோண்டி அதில் மேலே மர கம்புகளெல்லாம் வைத்து புல்லுகளை பரவி அது விரும்புகிற வாழை தாரெல்லாம் வச்சுருப்பாங்க. அது அதில் விழுந்துடும். சாப்பிட போய் அதில் உள்ளே விழுந்துடும். அது அப்படியே பட்டினி போட்டு வதக்கி வெளியே எடுப்பாங்க. இது ஒரு அனுபவம். இன்னொரு அனுபவம், அந்த காலங்களில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா மரங்களை சுமப்பதற்கும் இழுப்பதற்கும் யானைகளை பயன்படுத்தினார்கள். யானைக்கு பார்த்துருக்கீங்களா, காலில் ஒரு சங்கிலி கட்டி விட்டுருப்பாங்க. அதோட ரகசியத்தை சொல்கிறேன். அதில் என்ன நடக்கும் அப்படின்னா, என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, முதல்ல பெரிய மரத்தில் கட்டி போடுவாங்க. அது தன் காலை சுண்டி இழுக்கும், இழுக்க முடியாது. கொஞ்ச நாள் கழித்து அந்த மரத்தோட சின்ன மரத்தில் கட்டி போடுவாங்க. அது இழுத்த உடனே ஃபீலிங் இருக்கும், நான் பெரிய மரத்தில் கட்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன மரத்தில் கட்டி போட்டுருவாங்க, அதால் இழுக்க முடியும். இழுத்த உடனே டச் ஆகும் பாருங்க, இல்லை என்னை கட்டி போட்டிருக்காங்க. பிறகு வெறும் செயினை சுற்றி விட்டுருப்பாங்க. வெறும் செயினை சுற்றி விடும்போது அந்த யானைக்கு என்னென்னு தெரியுமா, நான் எங்கேயோ கட்டப்பட்டிருக்கிறேன்.
அதுக்கு தனக்கு இருக்கிற பலன் தெரியவில்லை. ஆனாலும் ஏதோ ஒரு மனிதன் அதை ஆட்டி படைக்கிறான். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, இயேசு உங்களில் இருக்கிறார். நீங்கள் பலசாலி. பலகீனனும் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். வாசிக்கலாம்.
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது.
எங்களுடைய போர் ஆயுதங்கள் தேவ பலம் உள்ளது. அரண்களை நிர்மூலமாகத்தக்க தேவ பலன் உள்ளது நம்முடைய போராயுதங்கள். Praise the Lord. Amen. Amen. 2 கொரிந்தியர் 10:4. பலசாலி அறிக்கப்படுங்க, பலகீனரும் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். ஆமென். பலத்தினால் கர்த்தர் இடை கட்டி மான் கால்களைப் போல உங்களை மாற்றுவாராக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சூழ்நிலைமை பார்த்து நாங்கள் சோர்ந்தது போதும். கர்த்தர் பலனானவர், எங்களை பலப்படுத்துகிறவர் என்று நம்பிக்கையோடு வாழ உதவி செய்ய நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். கிருபை தாங்கட்டும். God bless you. Have a nice day.